வணக்கம். பிரதமர் மோடியோட சமீபத்திய சீன பயணம், அப்புறம் ஜனாதிபதி ஷி ஜின்பிங் கூட நடந்த சந்திப்பு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். CNN மாதிரி அமெரிக்க மீடியா ட்ரம்போட வரிகள் இந்தியாவையும் சீனாவையும் நெருக்கமாக்குதுன்னு சொல்றதா இருந்துச்சு. அதாவது இந்த வரியோட பிரஷர் ரெண்டு நாடுகளையும் ஒரு மாதிரி கட்டாயப்படுத்தி ஒன்னா சேர்க்குதுன்னு அவங்க வாதம் பண்ற மாதிரி தெரியுது.
பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமா அமெரிக்க ஊடகங்கள்ல இது ஒரு மெயின் டாபிக்கா ஓடிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் போட்ட வரிகள் இந்தியாவையும் சீனாவையும் ஒன்னு சேர்த்தது மட்டுமில்ல, இந்த நிலைமை இந்தியாவை சீனா கூடவும் ரஷ்யா கூடவும் முன்ன விட
இன்னும் ஜாஸ்தி கச்சா எண்ணெய் வாங்க போகுதுன்னு நியூஸ் வருதே.
அடுத்த மாசம் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற கச்சா எண்ணெய் அளவு 10ல இருந்து 20% வரைக்கும் அதிகமாகும்னு எதிர்பார்க்கறாங்க. பிரதமர் மோடி சீனா போனப்போ அவருக்கு கொடுத்த வரவேற்பு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. குறிப்பா அவர் ஜனாதிபதி ஷி ஜின்பிங்க சந்திச்சப்போ பிளான் பண்ணின நேரத்தை விட ஒரு 20-30 நிமிஷம் எக்ஸ்ட்ராவா பேச்சுவார்த்தை நீடிச்சதா.
டிப்ளமேட்டிக் லெவல்ல இப்படி பிளான் பண்ண நேரத்தை விட அதிக நேரம் பேசுறதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குமே. சும்மா ஃபார்முலா பேசாம கொஞ்சம் டீப்பா டிஸ்கஸ் பண்றாங்க, புது ஐடியாஸ் பத்தி பேசுறாங்கன்னு அர்த்தம், சரிதானே?
இந்தியாவுக்கும் சீனாக்கும் நடுவுல டைரக்ட் பிளைட் சர்வீஸ் சீக்கிரம் திரும்ப ஆரம்பிக்கும்னு பிரதமர் மோடி அறிவிச்சிருக்காரு. இது கோவிடுக்கு அப்புறம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. ரெண்டு நாட்டு உறவோட ஆணிவேரையே பாதிக்கிற பெரிய பிரச்சனை அந்த எல்லை பிரச்சனை. அது இன்னும் தீராம அப்படியே தான் இருக்கு. கொஞ்ச வருஷம் முன்னாடி கல்வான்ல நடந்த மாதிரி ஒரு சம்பவம் திரும்ப நடந்துச்சுன்னா இந்த நல்லுறவு முயற்சிகள் எல்லாம் மறுபடியும் பல வருஷம் பின்னாடி போயிடுங்கிற ஒரு ரிஸ்க் இருக்கு.
ஃபியூச்சர்ல இந்த மாதிரி எல்லை பதற்றம் வராம தடுக்க இந்த சந்திப்புல ஏதாவது உறுதியான ஸ்டெப்ஸ் எடுத்தாங்களா?
பார்டர் ஏரியாஸ்ல அமைதியையும் நிலைத்த தன்மையும் மெயின்டைன் பண்ண ஒரு மெக்கானிசத்தை வலுப்படுத்த ரெண்டு தலைவர்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக ஏற்கனவே இருக்கிற ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் லெவல் பேச்சுவார்த்தை தொடரும். அதாவது பார்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக ரெண்டு நாடுகளும் நியமிச்ச சிறப்பு பிரதிநிதிகள் தொடர்ந்து பேசிட்டே இருப்பாங்க. இந்தியா சீனாவுக்கு நடுவுல இருக்கிற அந்த நீளமான எல்லை கோடு, line of actual control LAC, பல இடங்கள்ல இன்னும் சரியா வரையறுக்கப்படல. இந்த நிலையில இந்த பிரதிநிதிகளோட வேலை என்னன்னா, அப்பப்போ வர்ற சின்ன சின்ன உராய்வுகள் பெருசா மாறாம பாத்துக்கிறது தான். இது ஒரு முக்கியமான சேஃப்டி மெக்கானிசம்.
அது கூடவே நிறுத்தி வச்சிருந்த கைலாஷ் மானசரோவர் யாத்திரை திரும்ப ஆரம்பிக்கிறதா சொன்னதும் ஒரு நல்ல சிக்னல்னு சொல்லலாம். இது மக்களோட தொடர்பை நல்லாக்கும்.
உண்மைதான். இதெல்லாம் கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்பிக்கை வளர்க்கிற நடவடிக்கைகள். ஆனா இந்தியா ரொம்ப நாளா கேக்குற அந்த நிரந்தர எல்லை தீர்வு விஷயத்துல இன்னும் பெருசா முன்னேற்றம் எதுவும் வந்த மாதிரி தெரியல. அதாவது இப்போ இருக்கிற எல்ஐசிய ஒரு முறையான ரெண்டு பேரும் ஏத்துக்கிட்ட இன்டர்நேஷனல் பார்டரா மாத்துறது, இல்லனா பிரச்சனைக்குரிய பகுதிகளை பேசி தீர்த்து ஒரு பெர்மனன்ட் பார்டரை வரையறுக்கிறது. இந்த கான்செப்டை சீனா கொள்கை அளவுல ஏத்துக்கிட்டாலும் அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது, எந்த பகுதியை விட்டு கொடுத்துறது இல்ல பரிமாறிக்கிறதுங்கிற மாதிரி விவரங்கள்ல இன்னும் ஒரு தெளிவில்லாம தான் இருக்கு.
நீங்க சொல்றது சரிதான்.
ஆனாலும் பிரதமர் மோடி இந்த சந்திப்புல ஒரு முக்கியமான விஷயத்தை முன் வச்சிருக்காரு. உலக மக்கள் தொகையில 3ல 1 பங்கு, அதாவது சுமார் 2.8 பில்லியன் மக்கள் இந்தியாவிலையும் சீனாவிலையும் இருக்காங்கன்னு, அவங்களோட எதிர்காலம், வளர்ச்சி, நலன்கள் இதெல்லாம் ரெண்டு நாட்டு அரசாங்கங்கள் எப்படி ஒத்துழைக்குதுங்கிறத பொறுத்து இருக்குன்னு அவர் ஷீ கிட்ட நேரடியா சொன்னதா உங்க சோர்ஸ்ல ஒன்னு சொல்லுது.
ஒரு குளோபல் இம்பாக்ட் இருக்கிற விஷயமா அவர் பிரசன்ட் பண்றார்.
கரெக்ட். ரெண்டு நியூக்ளியர் பவர்ஸ், உலகத்திலே அதிக ஜனத்தொகை கொண்ட நாடுகள், இவங்களோட உறவு இயல்பாவே உலக அரங்கத்துல தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதை இது காட்டுது.
பிரதமர் மோடி சீனாவுல இருந்த அதே டைம்ல ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புடினும் சீனாவுக்கு வந்திருக்காரு. இது எதேச்சியா நடந்ததா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா? குறிப்பா RIC, அதாவது ரஷ்யா இந்தியா சீனா கூட்டணிக்கான வாய்ப்பு வலுவாகுதா?
இப்போ புடினோட வருகை நிச்சயமா RIC கூட்டணி பத்தின யூகங்களை அதிகமாக்குது. ரஷ்யா தரப்புல இருந்தே புடின் சீனா வந்தது பத்தின வீடியோல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவர் சீனால இருக்கும்போது ஒருவேளை பிரதமர் மோடி கூட தனியா பேசினாருன்னா, இல்ல மூணு தலைவர்களும் ஏதோ ஒரு நிகழ்வுல ஒன்னா தெரிஞ்சாங்கன்னா, அது உலகத்துக்கு ஒரு பெரிய மெசேஜ் அனுப்பும்.
ட்ரம்ப் நிர்வாகம் இப்போ இந்தியா அமெரிக்கா உறவை எந்த அளவுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ற மாதிரி தெரியுது. இந்த உறவோட எதிர்காலம் என்னவா இருக்கும்?
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவுல இதுக்கு முன்னாடி கையெழுத்தான நாலு அடிப்படை ஒப்பந்தங்கள், அதாவது காம்கேசார், பீகா, லெமோவா, GSOMA, அதெல்லாம் நடைமுறையில இருக்கிற வரைக்கும் இந்த உறவு திரும்ப சரியாயிடும்னு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒப்பந்தங்கள்லாம் என்னன்னு சுருக்கமா சொன்னா, காம்கேசா வந்து கம்யூனிகேஷன் செக்யூரிட்டி, பீகா வந்து ஜியோ ஸ்பேஷியல் கோஆபரேஷன், லெமோவா வந்து மிலிட்டரி பேஸ மாத்தி மாத்தி யூஸ் பண்றது, GSOMA வந்து மிலிட்டரி இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றது. இதெல்லாம் தான் இந்தியா அமெரிக்கா பாதுகாப்பு உறவோட ஃபவுண்டேஷன். ஒருவேளை இந்த ஒப்பந்தங்கள்ல விரிசல் விழ ஆரம்பிச்சா அது இந்தியா அமெரிக்கா உறவு ஒரு 40-50 வருஷம் பின்னாடி போயிடுச்சுங்கிறதுக்கு அறிகுறியா இருக்கும்னு அந்த சோர்ஸ் எச்சரிக்குது. அமெரிக்கா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா இந்தோ பசிபிக் பாதையில இருந்து விலகி சீனா ஆதிக்கம் செலுத்த நினைக்கிற ஏசியா பசிபிக் கட்டமைப்புக்குள்ள போயிடக்கூடாது. அப்படி செஞ்சா அது பல வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்தியா அமெரிக்கா ஸ்ட்ராட்டஜிக் உறவுக்கு பெரிய டேமேஜ் பண்ணிடும்னு அவங்க எச்சரிக்கிறாங்க.
இது நிஜமாவே ஒரு வரலாற்று திருப்புமுனையா கூட இருக்கலாம் போலயே.
அடுத்த 2-3 மாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைம்ல இந்தியா எடுக்கிற முடிவுகள் அடுத்த 2 டெகேட்ஸ்க்கான உலக கூட்டணிகளோட போக்கையே தீர்மானிக்கலாம். இந்தியா அமெரிக்கா உறவு இந்த டெஸ்டிங் பீரியடை தாங்கி நின்னுடுச்சுன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி தொடரலாம். இல்லைன்னா கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஹிஸ்டோரியன்ஸ் குவாட் எப்படி உருவாச்சு, இந்தோ பசிபிக் எப்படி முக்கியமாச்சு, அப்புறம் ட்ரம்ப் காலத்துல உறவுகள் எப்படி கெட்டு போச்சு, அதோட விளைவா இந்தியா ரஷ்யா சைனான்னு ஒரு புது அச்சு எப்படி உருவாச்சுன்னு புக்ஸ் எழுதுவாங்க, ரிசர்ச் பேப்பர் போடுவாங்கன்னு அந்த சோர்ஸ் சொல்லுது.
ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு SCO மாநாடு நடக்க போகுது. SCOங்கிறது மத்திய ஆசிய நாடுகள், சீனா, ரஷ்யா, இந்தியா, பாகிஸ்தான் இவங்களை எல்லாம் மெம்பரா கொண்ட ஒரு ரீஜனல் செக்யூரிட்டி எக்கனாமிக் ஆர்கனைசேஷன். தியான்ஜின்ல நடக்கிற இந்த மாநாட்டுல என்ன நடக்குது, என்ன பேச்சுவார்த்தை போகுதுன்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம். அங்க நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு.
இது குளோபல் அலையன்சஸ் திரும்பவும் ஷேப் ஆகுற ஒரு காலம். ஒவ்வொரு மூவ் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம்.